எல்லாம் வல்ல இறையர்கள் துணை இருக்கட்டும். இந்த பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மூலமாக கடகம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பதற்கு கிரக நிலைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்க போறோம். கடக ராசியை பொறுத்தளவு அஷ்டம சனியினுடைய ஒரு பாதிப்புல மிகப்பெரிய லெவல்ல ஆஹ் இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நான் கஷ்டம் அட்டன் பண்ணதில்லை அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டிருக்கிறீங்க. இதுல இந்த கடக ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியானது ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இதை இந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடிய நிலையானது இருக்கின்றது. முக்கியமா பள்ளி பருவத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு, காலேஜ் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக கடுமையான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கிறது. ஏன்னா இந்த காலகட்டத்துல தான் ஹாப்பியா இருக்க வேண்டிய ஒரு பீரியடு, ஹாப்பியா இருக்க முடியக்கூடிய ஒரு பீரியடும் இதுதான். அதாவது இந்த காலகட்டத்துல ஹாப்பியா இருந்தீங்கன்னா அப்படின்னா உண்டு. ஏன்னா வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிறைய அனுபவங்கள் இருக்கும். அந்த அனுபவங்களை இந்த டைம்லயே உங்களுடைய கையில கொண்டு வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அஷ்டம சனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்து வந்திருக்குது. அடுத்ததா பிறந்தப்போ அஷ்டம சனியில பிறந்திருப்பீங்க, அல்லது பிறந்த கொஞ்ச நாள்ல அஷ்டம சனி வந்திருக்கும், வித்தின் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அப்படின்னு வைங்களேன். இப்ப உங்களுக்கு ஒரு நாற்பது வயது ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல அதிகபட்சம். ஸோ இந்த காலகட்டத்துல இரண்டாம் முறையாக அஷ்டம சனியை எதிர்கொள்ளக்கூடிய நபர்கள் குடும்ப ரீதியாக, உறவுகள் ரீதியாக, மருத்துவ செலவுகள் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக எல்லா வகையிலையுமே வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு கட்டி அடிக்குதுப்பா. ஒரு பக்கம் கூட நிமிர முடியல. கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தாலே டொப்புன்னு தலையில தட்டுது, சும்மா தட்டல, பெரிய ஆயுதம் கொண்டு தட்டுது அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனையை அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. இதே பிறந்தப்போ அஷ்டம சனியில பிறந்து முப்பது நாற்பது வயதுக்குள்ள இரண்டாம் உதயம் அட்டன் பண்ணிட்டு ஒரு அறுபது வயதுல இருந்து எழுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறது எப்படா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்றதை விட எப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமி கிட்ட போகலாம், நான் இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இவ்வளவு பாரமா இருக்கணும் மற்றவங்களுக்கு, என்னுடைய குழந்தைகள் என்னை மதிக்கிறது இல்ல, என்னுடைய பேர குழந்தைகள் என் பக்கத்துல வர்றதில்ல, ஸோ என்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே ஏமாத்தி வாங்கிட்டாங்க அப்படின்னு எல்லா வகையிலுமே பெயின் தரக்கூடிய ஒரு அமைப்பாக. ஏன்னா ஏழரை சனியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா அறுபது வயதுக்கு மேல வரக்கூடிய ஏழரை சனி, அதாவது மூன்றாவது முறையாக வரக்கூடிய ஏழரை சனி அப்படிங்கிறது நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்புல வந்து சொல்லப்படுகிறது. ஆனா அஷ்டம சனி அப்படிங்கிறது அப்படி கிடையாது. முதல் முறையாகட்டும், ரெண்டாவது முறையாகட்டும், மூணாவது முறையாகட்டும், ஒவ்வொரு முறையும் முன்னாடி கொடுத்ததை விட எக்ஸ்ட்ராவா தான் வந்து பாத்தீங்கன்னா தீமையில கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனியில கூட நன்மைகளை சந்தித்த நபர்கள் எக்கச்சக்கமாக உண்டு. ஆனால் அஷ்டம சனியில வந்து பாத்தீங்கன்னா நன்மைகள் சந்தித்தவர்கள் அப்படிங்கிறது மிக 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 ரொம்ப குறைவு. சோ இந்த நிலையானது இந்த வருடம் உங்களுக்கு மாறப்போகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாசத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி கடகராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி நடந்து அஷ்டம சனி விலகுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காரிருள், என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு எதுவுமே தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருந்த நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா விடியலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. இதே காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சில சொல்லுவது உண்டு. இது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாக்கியப்படி நடக்கக்கூடியது. அதாவது திருநள்ளாறு கோவில்ல வந்து பூஜை பண்ணக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல தான். பட் திருப்பதி கோவில் முதற்கொண்டு பல கோவில்கள்ல வந்து ஃபாலோ பண்ணக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. Because இது வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி. ஸோ அப்போ ரெண்டுக்கும் எப்படி சார் டிஃப்ரெண்ட் தெரிகிறது? ஏதாவது பலன்கள்ல மாற்றம் இருக்குமா? அல்லது டிசம்பர்ல தான் வந்து சனி பெயர்ச்சியினுடைய இம்பாக்ட் மாறுமா அப்படின்னா, மார்ச் மாசம் முடிந்ததுல இருந்தே சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நீங்கள் பெற ஆரம்பித்து விடுவீர்கள் படிப்படியாக. அவருடைய ஜாதகப்படி அதை பெறக்கூடிய விகிதம், பெறக்கூடிய காலம், பெறக்கூடிய அளவு மாறுபடுமே தவிர ஏப்ரல் மாதம் முதலே இதற்கான படிநிலைகள் உங்களுக்கு கையில கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த வகையிலெல்லாம் இதுக்கு மேல என்னால வெளியே கூட சொல்ல முடியாது, சொல்லி அழ கூட நான் தெம்பு இல்லை, அழுது அழுது நான் ஓஞ்சிட்டேன், ஆஹ் அதாவது வந்து பாத்தீங்கன்னா என்னால எந்திரிக்கவே முடியாது, படுத்துட்டேன், படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கீழே விழுந்த நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நடந்து ஓடி ஆஹ் அந்த ஒரு பெரிய லெவலில் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பினுடைய ஆரம்ப காலகட்ட பீரியட் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் முதல் ஆரம்பிக்கிறது. ஸோ அப்ப என்ன நடக்கும்? எஸ், அஷ்டம சனி காலகட்டத்துல என்னெல்லாம் தீமைகள் நடந்ததோ அத்தனையும் சரி செய்யப்படும், அத்தனையும் நன்மைகளாக உருமாறும். யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிருப்பீங்க. ஸோ இப்ப யாரெல்லாம் எதிரிகள் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தீங்களோ அவங்களதான் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இவங்களா இப்படி, இவங்களையா நான் நம்பினேன், இவங்க மூலியமா நான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருப்பீங்க, அழுதுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா திருப்பி அடிச்சிருக்க முடியாது, சரிங்களா? திருப்பி எந்திரிச்சிக்க முடியாது. பட் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு முதல் மூன்று மாதத்திற்கு பிறகு படிப்படியாக உங்களை வந்து பாத்தீங்கன்னா ரெக்கவரி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நின்று வந்து பாத்தீங்கன்னா மலடா அண்ணாமலை அப்படிங்கிற அந்த டைலாக் சொல்ற அளவுக்கு உங்களுடைய சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா சர்வ நிச்சயமாக இந்த பலனை நீங்கள் அட்டன் செய்தே தீர்வீர்கள், மாற்றுகிறது இல்லை. இன்கேஸ் சுயஜாதகம் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு வைங்க, எந்திரிக்கலாம், நடக்கலாம், நடக்க மட்டும் செய்யலாம். Which means என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா ரெக்கவரி ஆயிருவீங்க. பட் சக்சஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இருக்காது.
எந்திரிச்சு நடக்கவே முடியாது அப்படிங்கிற இது நிலையில இருந்து நடக்க ஆரம்பிக்கலாம். ஆனா சக்சஸ் அப்படிங்கிற அமைப்பு கொடுக்காதுங்கிறதுல கொஞ்சம் தெளிவா இருங்க. இது எதன் அடிப்படையில அப்படின்னா, உங்களுடைய ஜாதகம் சனி பகவானுடைய பயிற்சி மூலியமாக நன்மைகளை முழுமையாக பெறக்கூடிய வகையில இருந்துச்சுன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, உங்களை வந்து எதிர்த்தவங்க எல்லாரையும் வந்து நீங்க ஜெயிக்க போறீங்க. நன்மையை குறைவாக தரக்கூடிய வகையில இருந்துச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்களை திருப்பி அடிக்கலைன்னா கூட ஆஹ் மறுபடியும் அவங்க கிட்ட நீங்க டிஸ்டர்ப் ஆகாதபடி உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளலாம். நெகட்டிவா இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன், ஆனா என்னால எதுவும் பண்ண முடியல, அவங்களெல்லாம் நான் போய் சண்டை போட்டு எப்படி ஜெயிக்கிறது, நான் பாட்டு என் வேலை பார்த்து இருக்கேன், இப்படியே இருந்துட்டு போறேன், எதுக்கு அங்கெல்லாம் போய் நான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிருவீங்க. ஸோ எங்க நன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய சுய ஜாதகப்படி இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது மாறுபடும். அடுத்ததாக குரு பகவானுடைய ஒரு பயிற்சி மூலியமாக மார்ச் மாதத்திற்கு பிறகு, அதாவது சாரி மே மாசத்துல மிடில் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ராகு கேது பயிற்சியும் நடக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில உங்களுக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல வரப்போகிறாரு. ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் ரெண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரப்போகிறார். ஸோ இதன் மூலியமா ஃபாரின் போக ட்ரை பண்றவங்களுக்கு ஒரு செம்ம சான்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பீரியட். அது படிப்பாக இருக்கட்டும், வேலைக்காக இருக்கட்டும், அல்லது தொழிலே அங்க போய் நீங்க தொடங்குற மாதிரி இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூர் மாதிரி போறதா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க அங்க இருக்காங்க, பேரண்ட்ஸ் நாங்க அங்க போறதுக்காக ட்ரை பண்றோம் அப்படின்னு ஏதேனும் ஒரு வகையில நீங்க எங்க எந்த வகையில வேணா இருக்கலாம். ஒரு மெடிக்கல் சப்போர்ட்டுக்காக நீங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் போறதுக்காக ட்ரை பண்ணீங்கன்னா கூட எல்லா வகையிலுமே இந்த டைம் வந்து உங்களுக்கு ஃபாரின் போறதுக்கு மிக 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 அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. இதுல சிலருடைய ஜாதக அமைப்புக்கு நாகதோஷத்தினுடைய வீரியத்தை இது வந்து அதிகரிக்க போகிறது. ஸோ இந்த நாகதோஷத்தினுடைய வீரியம் மூலியமாக கெடுதல் எதுவும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா சர்வ நிச்சயமா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ராகு கேது சம்பந்தப்பட்ட ஆஹ் இது பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க. பிளஸ்ஸான விஷயம் அப்படிங்கிற பட்சத்துல ஏற்கனவே சொன்னபடி வந்து பாத்தீங்கன்னா பயண ரீதியாக இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாற்றலாம் வருது, இருக்கிற இடத்துல இருந்து தொலை தூரமாக போறது, இது எல்லாமே பாசிட்டிவா இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா பணம் நன்கு கைகளில் புரளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வருடத்தினுடைய பாதிக்கு மேல வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும். ஆஹ் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கைக்கூடி வரும். எதுல முதலீடு பண்ணாலும் கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இப்பதான் நீங்க வந்து அடிபட்டுட்டு எந்திரிக்க போறீங்க. எந்திரிக்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பெரிய லெவல்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எது எதுல பண்ணாலும் சரி, வீடு ஆகட்டும், தங்கம் ஆகட்டும், பங்கு சந்தை ஆகட்டும், ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்ததா குரு பகவானுடைய ஒரு நிலையானது பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து உங்களுடைய நாலாம் இடத்தை பாக்குறாரு, உங்களுடைய ஆறாம் இடத்தை பாக்குறாரு, உங்களுடைய எட்டாம் இடத்தை பாக்குறாரு. சோ எட்டாம் இடத்துல ராகு பகவான் ஆல்ரெடி கனெக்ட் ஆயிருக்காரு. சோ இந்த வகையில எட்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுப பலம் பெறுகிறது. சோ எட்டாம் இடம் மூலியமா வந்து எட்டாம் இடம் மூலியமா என்னென்ன சுப பலங்கள் இருக்குன்னா, அதிர்ஷ்டம், வெளிநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா போய் செட்டில் ஆகுறது, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டா அங்க பாத்தீங்கன்னா விசா கிடைக்கிறது, பர்மனண்டா அங்க வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் மிக அற்புதமாக கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ முதல் மூணு மாசம் வந்து பாத்தீங்கன்னா டஃப்பா இருந்தாலுமே அதற்கு பிறகு ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி மந்த் ஒவ்வொரு மாதமும் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய அமைப்புல எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. சரி, இந்த பாசிட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாவே கிடைக்கணும், பல மடங்கு அதிகமா கிடைக்கணும் அப்படின்னா சர்வ நிச்சயமாக உங்களுடைய சுய ஜாதகத்துல அதற்குரிய கிரக நிலைகள் தசாபுத்தி அமைப்புகள் கனெக்ட் ஆகணும். இதுல மைனஸ் என்ன அப்படின்னா யாருடைய ஜாதகத்துல எல்லாம் சனி ராகு தொடர்பு, அதாவது சனியினுடைய சாரத்துல ராகு பகவான், ராகு சாரத்துல சனி பகவான், சனி ராகு சேர்க்கை, சனியினுடைய பார்வையில் ராகு, இந்த மாதிரி அமைப்பு இருந்து இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏப்ரல் மாதம் மே மாதம் இந்த இரண்டு மாதம் உங்க லைஃப்ல மறக்கவே முடியாத நன்மையையோ தீமையையோ பெருசா கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். நன்மை அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா மறக்க முடியாத நன்மை, நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய நன்மையை கொடுக்கும். இதே சுயஜாதகம் உங்களுக்கு தீமையா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு புத்தி, ராகு அந்தரம், இது மாதிரியான ராகு சம்பந்தப்பட்ட தசா புத்தியோ சனி சம்பந்தப்பட்ட தசா புத்தி அந்தரமோ தொடர்பு பெற்று நன்மை தரக்கூடிய வகையில இருந்தா நன்மையினுடைய ஒரு விகிதம் அப்படிங்கிறது பத்து மடங்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி தீமை தரக்கூடிய அமைப்புல, தீமையை பெறக்கூடிய அமைப்புல உங்களுடைய ஜாதகம் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அதே மாதிரி தீமையையும் பல மடங்கு அதிகமாக தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த ஐம்பது நாட்கள் சொல்லலாம், ஏப்ரல் மாதம் மே மாதம் உங்க லைஃப்ல மிக முக்கியமான மாற்றத்தை, நீங்கன்னு கிடையாது எல்லா ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த சனி ராகு தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்குதோ, நீங்க எந்த ராசியா இருங்க, எந்த லக்னமா இருங்க, எந்த நட்சத்திரமா இருங்க, இது பன்னெண்டு ராசியில பிறந்த எல்லாருக்குமே இந்த அமைப்பு சனி ராகு தொடர்பு இருந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய நன்மையையோ தீமையையோ பெரிய லெவல்ல அட்டன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது மறக்கவே முடியாத நன்மை, மறக்கவே முடியாத தீமையாக இருக்க போகிறது. ஸோ அது நன்மையா தீமையா அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய தன்மை உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு மட்டும்தான் இருக்கிறதே தவிர, நீங்க இந்த ராசி அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாரு அல்லது கெடுதல் தான் பண்ணுவாருன்னு சொல்லி தீர்மானம் பண்ணவே முடியாது. ஸோ பொதுவாகவே கடக ராசியை பொறுத்தளவு புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தீமைகளிலிருந்து வெளிவந்து வெளிச்சத்தை நோக்கி நடக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு விடியலை கொண்ட ஆண்டாக இருக்க போகிறது. வாழ்த்துக்கள்.